கலைஞர்களை பசி ஆற்றி கொண்டிருக்கும் ரசிகப்பெருமக்களுக்கும் மேடையிலையும் அளவு ஆளுமைகள் இருக்காங்க இது இந்த மாதிரியான ஒரு மேடையை பேசும்போது பார்க்கவே முடியாது பெரிய ஜனநாயகம் எவ்வளோ பெரிய கலைஞர்கள் வந்து ஒரு விவரம் தெரியாத காலத்தில் மேடையில் பாடியிருக்கேன் நாடகம் போட்டிருக்கேன் விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இருக்குது இருக்கு இப்பெல்லாம் போனால் கல்லூரிகளில் போய் பேசுகிறது உண்டு அங்கே நான் எழுதுன சினிமா பாட்டு தெரியுமா போனோடனே சினிமா பாட்டை போட்டோடனே எல்லாம் கிளாப்ஸ் பண்ணுவாங்க அந்த இரஞ்சு நின்றெல்லாம் ஆமாம் என்னோட ஒத்த சொல்ல ஆடுகள்லாம் ஒத்த சொல்லலை இந்த ஆமாம் கத்தரி பூவழகி மன்னூர்ன்ற எப்படி கம்பத்து பொண்ணு சினிமா பாட்டுக்கு கை கைதட்டுவாங்க வந்து இது வந்து எனக்கு ஒரு ஒரு குடும்ப விழா மாதிரி தான் இருக்குது இது வந்து என் விழா அப்படின்னு ஆனால் புதிய விழாவும் கூட நான் வந்து சினிமாவுக்கு போய் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு போய் ஒரு ரெண்டாவது வருஷம் அம்மாவை நான் அம்மா மட்டும்தான் எங்கள் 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 வீட்டில் ஒரு ஒரு வயசுலேருந்து அப்பா இல்லை நானும் அம்மா மட்டும் ஒரு குடிசை இல்லை நிமிந்தால் மேலே இடிக்கும் கீழே குறுக்கால படுத்தாலும் சுவர் இடிக்கும் ஒரு கண்ட்ரோலில் வீட்டுக்குள்ளே படுக்கணும் என்னோடய ஆகாயம் என் வாசல் ரெண்டாத்தான் என் ஆகாயம் இடிக்காமல் இருக்கும் ஊரை இடிக்காத ஒரு ஒரு வாழ்க்கை அப்படி தான் இருக்கும் அப்படி அம்மாவை பிரிஞ்சு போகும்போது ரெண்டாவது வருஷத்தில் ஒரு பாட்டு எழுதுகிறேன் அம்மாவோட ஃபீலிங் எழுதுகிறேன் அம்மாவோட சேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அழுக்கு சேலை அம்மா துவைக்கவே மாட்டாங்க இதை பேசுகிறது இது ரொம்ப எனக்கு முதல் மேடை ஆத்தாவும் சேலையை பற்றிலாம் நான் பேசுனதே இல்லை எல்லாமே சென்னையில் உட்காண்டிருப்பேன் யாராவது சொல்லுவாங்க உங்கள் பாட்டை நாங்கள் இந்த மேடையில் பாடினோம் ரொம்ப வரவேற்பு இருந்துச்சு இந்த மேடையில் பாடினோம் எவ்வளவு காசு கிடச்சிது பரிசாக கொடுத்தாங்க அப்புறம் யாராவது அந்த பாட்டை கேட்டு அழுது எனக்கு கால் பண்ணுவாங்க ஏதாவது ஒரு அந்த மாதிரி அந்த சேலை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அந்த அழுக்கு சேலை அம்மாவோட சேலையை நான் மிஸ் பண்ணேன் அம்மாவோட அம்மாவோட சேலையை மிஸ் பண்ணேன் எனக்கு அந்த வாசம் இல்லாமல் என்னால் படுக்க முடியல அந்த ஃபீலிங்கில் எழுதுன தான் ஆத்தாவும் சேலை ஆத்தா சேலை இப்போவும் ஹிட் சாங் அது ஆனால் அதை எழுதி இருபத்தி ஒரு வருஷம் ஆச்சு அதை எழுதி மூணாவது வருஷம் ஒரு இடத்துல அதை எழுதுன ரெண்டாவது வருஷமே அந்த பாட்டு கிட்டு எங்கூர் மூளை மூலையில் என்னை எழுதி ஒரு மூணாவது வருஷம் பார்க்கும்போதுனா பார்த்துக்கோங்க ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அல்லது பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்க்குறவங்க ஆத்தவன் சேலை எழுது நீயா நான் அப்படின்னா அப்போ பையனாக இருப்பேன் பதினெட்டு வயசுக்கு இப்படியே பின்னாடி போனால் ஐயோ இந்த பையன் அந்த பாட்டு எழுதுறேன் நான் ஒரு அந்த பாட்டு எழுதுகிற ஒரு அறுபது வயசு ஆளாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன் நீங்கள் எழுதுருக்கீங்களே அப்படின்னு நான் சொல்லுவாங்க நான் சினிமாவில் ஒரு நானூறு படங்களுக்கு பாட்டு எழுதியிருக்கேன் நான் கல்லூரி போகும்போது ஒரு கல்லூரியில் போகும்போது என்னுடைய சினிமா பா சினிமா பாட்டை சொல்லி என்னை அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை ஆத்தாவும் சேலை எழுதின பாடலாசிரியர்னால் கல்லூரியில் பெரிய கைதட்டல் கிடைக்கும் காரணம் அந்த பாட்டு கல்லூரி மாணவர்கள் வரைக்கும் ரீச் ஆயிடு அதே போல் தான் என்னுடைய பல பாடல்கள் நான் எந்த பாடலையும் இந்த இந்த மேடையில் இந்த மேடை கலைஞர்கள் பாட நான் நேரில் கேட்டதே இல்லை ரொம்ப ரொம்ப ரேர் செந்தில் ராஜலக்ஷ்மி அவங்க பாடினது கூட நான் யூடியூப்பில் தான் கேட்டிருக்கேன் யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன் அவங்க இருக்கிற போது நான் நின்று பேசுகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடைதோறும் பாடிக்கிறந்த ஒரு பாட்டை விஜய் டிவியில் செந்தில் கணேஷ் பாடினதுக்கப்புறம் அந்த பாட்டு ஒரு பெரிய ரீச் நான் போகிற ஆட்டோவில் நான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங் சங்கத்தில் மாநில துணை செயலாளர் நான் எங்கள் மேடைகளில் பல இடங்களில் பாடின பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க பாடிட்டே இருக்காங்க நிறையா போய் ரீச் ஆகுது ஆனால் விஜய் டிவியில் செந்தில் பாடினதுக்கப்புறம் நான் எங்கேயாவது ஆட்டோவில் போனால் ஆட்டோ டிரைவர் அல்லது யாரோ உள்ளே உட்காந்து யாரோ ஒருத்தவங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அந்த பாட்டு எனக்கு அப்போ தான் அதோடய ரீச் ரொம்ப இதாச்சு ஒரு திரைப்பட பாடல்கள் ரீச் ஆகாத ஓரளவுக்கு மில்லியன் கணக்கில் வியூஸ் நான் பார்த்துருக்கேன் என் சேனல் நான் எடுத்து போட்டு திருட்டுத்தனமாக விஜய் டிவியில் பாடினதை நான் திருட்டுத்தனமாக அதை எடுத்து போட்டு ரெண்டு வருஷம் அவங்க பார்க்கல விஜய் டிவியில் புட்டாங்க அந்த ரெண்டு வருஷத்துல இருபத்தஞ்சி மில்லியன் போச்சு எனக்கே அப்படின்னா எந்திலேருந்து ஆட்டை போட வைக்கிற போகுது எல்லாம் ஆட்டு சுட்டவனுக்குலாம் அது மில்லியன் கணக்கில் போகுது அது விஜய் டிவிக்கு எவ்வளோ போயிருக்குங்களாம் நான் கணக்கே தெரியாது அவ்வளவு பேர் அந்த அந்த பாட்டு அப்படி ஏன்னா இவங்க வந்து என்ன வந்து அப்படி ஆத்தாவும் சேலை பாட்டு புகழ் அப்படின்னு சொல்கிறனால நிறைய பேர் நான் ஆத்தாவும் சேலையோட அந்த மேக்கிங் அதை பற்றி நான் பேசுகிறேன் ஒரு ஆறு மணி நேரம் நூறு மணி நேரம் கூட பேசலாம் அது கனிமொழிக்கு பிடிச்ச பாட்டு ராமதாஸுக்கு பிடிச்ச பாட்டு நெப்போலியனுக்கு பிடிச்ச பாட்டு முத்துக்குமாருக்கு பிடிச்ச பாட்டு அறிவுமதிக்கு பிடிச்ச பாட்டு எவ்வளவு பர்வீனுக்கு பிடிச்ச பாட்டு இந்த பட்டியில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் ஆளுமைகள் பிடிச்ச பாட்டு முத்துக்குமார் சொல்லுவான் மு சொல்லுவார் என்ன நான் வந்து நான் உள்ள என்றான நேரம் நான் ஆயிரம் பாட்டு ரெண்டாயிரம் பாட்டு எழுதிட்டேன் நீ ஒரு பாட்டு எழுதி நீ வரலாறுல இடம் பிடிச்சிட்டேன்னு சொன்னான் காலத்துக்கு முன்னாடி என்னை கடைசியாக பேசின வார்த்தை அப்படியான ஒரு பாட்டு அதை மக்கள் மத்தியில் உலகமெங்கும் கொண்டு போனது வேற யாரும் இல்லை இந்த நாட்டுப்புற கலைஞர்கள் தான் இது எங்கே ஒரு தெருவில் ஒரு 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 கலைஞர் பாடினாலும் சரி அல்லது உச்ச நட்சத்திரமாக இருக்கிறவர்கள் பாடினாலும் சரி அத்தனை பேருக்குமே இந்த பாட்டுனா இந்த நாளில் நான் சமர்ப்பணம் செய்ய ஆசைப்படுறேன் அப்படி ஒரு அற்புதமான பாட்டு ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்ல ஆசைப்படுறேன் ரொம்ப அந்த பாட்டு ஹிட்டா என்னை வந்து ஒரு ஊர்லேருந்து ஒரு ப்ரொஃபஸர் கையால் சொல்லி அவங்க கவிஞர் கூட அவங்க கேட்டாங்க இவ்வளோ பெரிய ரீச்சான பாட்டு அந்த பாட்டை ஆள் பாட கேட்க ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அந் அந்த மாதிரிலாம் ஆசைப்படாதீங்க அப்படிலாம் பாட முடியாதுலாம் என்ன பாட தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க இல்லை பாட தெரியும் எந்த மெட்டில் பாடுவீங்க அப்படின்னு கேட்டேன் செந்தில் கணேஷ்க்கு ஒரு மெட்டு தெரியும் கருணாநிதிக்கு கரிசல் கருணாநிதி அவர் தான் மெட்டு அமைச்சவர் தோழர் அவருக்கு ஒரு மெட்டில் பாடுவார் எல்லா பாடகர்களுக்கும் ஒரு குறைஞ்சது பாடகர் ஒரு ரெண்டு லட்சம் பேராவது பாடுவாங்க உலகத்தில் அவங்க எல்லாருக்கும் அந்த பாட்டை பாடுவாங்க என்ன்கிட்ட ஒரு பத்தாயிரம் பேராவது என்கிட்ட பாடி காமிச்சுருப்பாங்க ஒரு மெட்டு போட்டு உங்கள் பாட்டை பாட்டுமான்னு பாடுவாங்க இல்லைன்னா எங்கேயாவது ஒரு காலேஜில் போனால் அந்த பாட்டை பாடுவாங்க எல்லாம் யாருமே ஒரே மெட்டில் பாடினதே இல்லை நான் ஒரு பத்தாயிரம் தடவை கேட்டிருந்தேன் பத்தாயிரம் மெட்டு என் மூளைக்கில் பத்தாயிரம் இருக்கு ஒரு வார்த்தை நான் அத்த ஒன் சேலன்னு பண்ண ரெண்டாவது வரி எனக்கு வேற டியூன் வருது பாருங்கள் எவ்வளோ பெரிய நான் நினைப்பேன் இந்த பாடகர் வராத கூட்டத்தில் இந்த ஆத்தவம் சேலை நம்ம பாடி ஒரு கைதட்டல் வாங்கலாம்னு சொல்லி ஒரு ஆசையெல்லாம் இருக்குது ஆனால் பாட முடியல நூறு டியூன் இரநூறு டியூன் வந்து மூளைக்கில் கிடந்து எப்படா பாடுறது ஒரு ட்யூன் கொடுத்தாலே அது பாட தெரியாதுங்க ரெண்டாவது கதை ஒரு முயற்சி எடுத்து பார்த்தாலும் அது நடக்காத ஒன்றா இருக்கும் உள்ளபடியே வந்து என்னை பல பேட்டிகளில் கேட்பாங்க எப்படி நிறைய இந்த தமிழகத்தில் ஒரு ஒரு ஒப்பாரி வைக்கிற நிலை தான் எனக்கு எங்கேயாவது கும்பகோணத்தில் கும்பகோணத்தில் ஒரு ஒரு இஷ்யூன்னா குழந்தைங்க இறந்துச்சுன்னா அதுக்கு நான் பாட்டு எழுதுவேன் அல்லது தமிழ்நாட்டில் என்ன சோகமான நிகழ்வு நடந்தாலும் அதுக்கு நான் பாட்டு எழுதுவேன் வேண்டுகோள் நான் வைக்கிற இந்த கலைஞர்களுக்கு உங்கள் கலையை விரசமில்லாமல் செய்யுங்கள் கலையில் விரசம் வேண்டாம் எல்லாரும் கலைஞர்கள் தான் நாட்டுப்புற தான் குடும்பத்தோடு பார்க்கிற நிகழ்ச்சி வேண்டும் குடும்பத்தில் ஒரு நிகழ்ச்சியை இந்த உறுப்பினர் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியோ குடும்பம் ஒட்டு கேட்காத நிகழ்ச்சி இந்த மண்ணிற்கு அவசியம் இல்லை என்று தோன்றுகிறது அந்த வகையிலே இங்கே கூடியிருக்கிற கலைஞர்கள் அத்தனை பேரும் மண்ணின் மைந்தர்கள் மக்களோடு வாழ்பவர்கள் ஒரு விரசமில்லாத கலையை தருவார்கள் என்று நம்புகிறேன் காரணம் இந்த கலை சொத்து உலகத்திலே அழியாத சொத்து நான் போட்டிருக்கிற ஜீன்ஸ் பேண்ட் நாளைக்கு கிழிஞ்சிடும் என் வீடு நாளைக்கு காணாமல் போய்டும் நான் ரெண்டு கோடி ரூபா சொத்து வச்சுருந்தேன் என் பையன் காப்பாற்றுவான் என்னுடைய பேரன் பிடிச்சி அழிக்க வாய்ப்பு இருக்குது அல்லது ஏதோ ஒன்று எல்லாம் அழிஞ்சிடும் ஆனால் நான் பேசுகிற பேச்சு ஏதோ ஒரு பையன் ஒரு செல்ஃபோனில் ஷூட் பண்ணி அல்லது ஆக்காட்டி அல்லது இங்கே பலரும் பாடி ஒரு பாடலில் நாலு வரியை ஷூட் பண்ணி தென்னாப்பிரிக்காவுக்கு அனுப்பியிருந்தான்னா அதை இங்கே நம்ம எல்லாரும் போட்டி போட்டு அழிச்சாலும் அழிக்க முடியாது அவன்கிட்ட ஃபோன் பண்ணிவிட்டு அந்த பாட்டை அழிச்சிருன்னு சொன்னால் கூட இல்லை நான் குரூப்பில் போட்ட மாப்பிள்ளுன்னு அவன் சொல்லிட்டான்னா இன்னமும் முடியாது உலகம் பூரா பரவிடும் அழியாத சொத்து உள்ளபடியே கலை சொத்து தான் அப்படி பார்க்கும் பொழுது இங்கே வந்திருக்கிற இந்த நாட்டுப்புற கலைஞர்கள் மட்டும்தான் உலகத்தின் பெரும் பணக்காரர்கள் எனவே தன்னம்பிக்கையை விட வேண்டாம் கரகம் தூக்கும் போது தலை குனியலாம் கலைஞர்களே நண்பர்களே கரகம் தூக்கும் போது தலை குனியலாம் கலைஞன் எந்த மனிதனிடத்திலும் தலை குனிய வேண்டாம் என்று சொல்லிட்டே இருக்கோம் சொன்னா நாங்கள் பார்த்ததே இல்லை நாங்கள் மனசுல என்ன நினச்சிருந்தோம்னா ஒரு வயசான ஐயாவாக இருப்பார் போல இருக்கு என்னைக்காவது பார்த்தோம்னா அவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைச்சிருக்கும் போது ஒரு நிகழ்வில் பார்க்குறோம் ஐயா ஐயா ஏகாதசி ஏகாதசி ஐயாவா என்ன ஐயான்னு அன்னை மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தேன் ரொம்ப ஒரு நீண்ட பாடல் பாட ஆரம்பிச்சு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தான் ஏகாதசி என்ன பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது அம்மா பாட்டு அப்பா பாட்டுன்னு உறவுகள் பாடல்கள் எழுதுறது மட்டும் இல்லை நிறைய குறும்பு தரமான சேஃபையான பாட்டுலாம் பயங்கரமாக எழுதுறதுலேயும் கூட கவிஞர் ரேகாதேசி அவர்கள் வந்து தேர்ந்தவர் அந்த வரிசையில் ஒரு பாடலை பற்றி சொல்லிட்டு அந்த பாட்டை இந்த மேடையில் பாடவும் இருக்கும் ஆனால் அதுக்கு முன்னாடி ஆத்த வஞ்சியில் பாடல அந்த ஆ

you نن کي پڙهي Please, I